Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூருக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா தான் இது. திண்டுக்கல்ல இரண்டாம் பேருந்து நிலையமாக புதிய பேருந்து நிலையம் வர இருக்கும் ஏரியா தான் இது. இந்த பகுதிகளில் வீட்டடி மனைகள் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீட்டடி மனைகள் 1000 மற்றும் 1200 சதுரடிகளாக உள்ளது. உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கலாம். ஒரு சதுரடியின் விலை 400 மட்டுமே. இந்த இடத்தை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக சிறிது விலை குறைத்து நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து தரப்படும். மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.